கர்த்தருடைய வார்த்தை இப்பொழுது 71ஆம் சங்கீதம் 9ஆம் வசனத்தின் மூலமாய் வருகிறது. முதிர்ந்த வயதில் என்னை தள்ளிவிடாமலும் என் பெலன் ஒடுங்கும் போது என்னை கைவிடாமலும் இரும் என்று சங்கீதக்காரன் ஒரு ஜெபம் ஏறெடுக்கிறார். அதனால் அந்த முதிர்ந்த வயதில் தேவன் தள்ளிவிட மாட்டார், பலன் ஒடுங்கும் பொழுது அவர் கைவிட மாட்டார் என்ற நம்பிக்கை இருக்கிறது. அவர் அவ்வாறே செய்கிற தேவனாய் இருக்கிறார். முதிர் வயது என்பது எல்லோருக்கும் வரும். இன்று இளமையாய் இருக்கிறோம், இன்று சிறு பிள்ளையாய் இருக்கிறோம், இன்று வாலிப வயதில் இருக்கிறோம் என்று சொல்லி கொண்டிருந்தாலும் அந்த முதிர் வயது என்பது அது தடுக்க முடியாத ஒன்றாய் இருக்கிறது. அதனால் அந்த முதிர் வயதில் தேவன் சொல்லுகிறார், நான் உன்னை பலப்படுத்துவேன், நான் உன்னை தள்ளிவிட மாட்டேன், உன்னை கைவிட மாட்டேன் என்று கர்த்தர் சொல்கிறார். இந்த ஜெபத்தை நாம் ஏறெடுக்கும் பொழுது கர்த்தர் நமக்கு அவ்வாறே செய்கிற தேவனாய். அதனால் சோர்ந்து போகாமல் இருங்கள். தேவன் நம்மோடு இருக்கிறார். எல்லா காலத்திலும் நமக்கு ஒத்தாசை அனுப்புகிற தேவனாய் இருக்கிறார். அவரை நோக்கி பார்க்கிற ஜனங்களாய் நாம் இருக்கும் பொழுது கர்த்தருடைய ஒத்தாசை ஒவ்வொரு நிமிஷம் நமக்கு வந்து கொண்டே இருக்கும். அதனால் கவலைப்பட வேண்டாம். இந்த வார்த்தையின்படியாய் நாம் கர்த்தரை நோக்கி பார்ப்போம். தேவனாகிய இயேசு கிறிஸ்துவே, கர்த்தராகிய தேவனே, ஹல்லேலூயா, ஆவியானவரே, உன்னதத்தில் வீற்றிருக்கிற எங்கள் அன்பு தெய்வமே, உம்மை நோக்கி பார்க்கிறோம் ஏசப்பா. முதிர் வயது வரும் பொழுது ஆண்டவரே எங்களை கைவிடாமல் இருக்க வேண்டும் என்று செபிக்கிறோம் ஏசப்பா. எங்களுக்கு பலன் கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம். தள்ளிவிடாமல் இருக்க வேண்டும் என்று செபிக்கிறோம். அத்தகைய கிருபையை இந்த உலகத்தில் நாங்கள் பெற்றுக்கொள்ளும்படியாய் எங்களுடைய பிள்ளைகள், சொந்த பந்தங்கள், உறவுகள் மத்தியில் ஒரு கிருபை எங்களுக்கு சூழ்ந்திருக்க வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம் ஏசப்பா. எங்களுக்கு தேவையான உதவிகள் எல்லாம் ஆண்டவரே நீர் கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம். உம்மை மாத்திரமே நம்பி இருக்கிறோம் சுவாமி. அத்தகைய சூழ்நிலையை, கிருபையை தேவனாகிய கர்த்தர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் கொடுக்க வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறீர். நீர் கொடுக்கிறீர், கொடுத்து கொண்டிருக்கிறீர், கொடுக்க போகிறீர். நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவனாய் இருக்கிறீர் இயேசப்பா. அதற்காக ஸ்தோத்திரம், நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஹல்லேலூயா.